யாழ்ப்பாணத்தில் மெகா கமலேஸ்வரிக்கு வந்திருந்தோம். 3 பீஸ் salwar எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். கிளியரன்ஸ் சேல்ல போட்டிருக்க குறிப்பிட்ட ஆடைகளுக்கு வந்து ஒரு ஆடைகள் நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னா 500 ரூபா போடுவீங்க. இதே வந்து நீங்க 4 ஆடைகளுக்கு மேல கொள்வனவு செய்தீங்கன்னு சொன்னா 250 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
இப்போ இன்னும் ஒரு 6 நாள் மிச்சம் இருக்குது. அந்த 6 நாளுக்கு ஸ்பெஷலாக நாங்கள் கொஞ்சம் sale ஐட்டங்கள் போட்டிருக்கோம். 3000 4000 ரூபா அப்படி விற்றது 1000 ரூபா போட்டிருக்கோம். வேட்டிக்கு கொடுத்துற மாதிரி ரிச் காட்டனில் வரும்.
இந்த மாதிரி
இதெல்லாம் வந்து 5000 6000 ரூபா விற்றது. இப்போ நாங்கள் நல்லூருக்காக 1000 ரூபா போட்டிருக்கோம். 9 கஞ்சி எங்கேயும் இந்த விலைக்கு எடுக்க மாட்டோம்.
எல்லாமே 1000 ரூபா.
எல்லாமே 1000 ரூபா.
இந்த மாதிரி ஷோலோட இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து 2000.
2000 ரூபா திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் இந்த நல்லூர் சீசனுக்காக 2000 ரூபா ஓப்பனாகவே விட்டுருக்கோம்.
ரைட் ரைட் 2000.
3500 3000 ரூபா கொடுத்து நாங்கள் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கபடியா 2750 ரூபா படி ஓப்பனாகவே விட்டுருக்கோம். இதுலேயே நீங்கள் செட் கலருக்கு எடுக்கலாம். ஒரே மாதிரி உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் தரலாம். கொப்பர் டிசைனில் வரும்.
இதுல இருக்கிற சாரி எல்லாமே வந்து 1000 ரூபாய்க்குள்ளதான்.
1000 ரூபாய்க்குள்ளே தான் வரும்.
இது எல்லாமே 1000 ரூபா.
இது எல்லாமே 1000 ரூபா.
கல்யாணி காட்டன் இதுல வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். கல்யாணி காட்டன் சாரி.
முதல் வந்து 3 பீஸ் 8400 ரூபாய்க்கு கொடுத்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் ஓப்பனாக விட்டுருக்கோம். ஒரு பீஸ் என்றாலும் 2800 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
5 நாட்கள் மட்டுமே, அதாவது 20ஆம் தேதி வரைக்கும் வந்து நீங்கள் இந்த சாரிலாம் பெற்றுக்கொள்ளலாம்.
5 நாளைக்கு மட்டும்
கல்யாணி காட்டன் சாரி 3 பீஸ் வந்திருக்கு.
பியோ காட்டனில் வரும்.
பொடி ஃபுல்லாக வந்து பிரிண்டட்ல வந்து இந்த மாதிரி ஷோலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிண்டட்லாம் வருது.
3 பீஸ் வந்து 3750 ரூபாய்க்கு வருது.
ஆண்களுக்கான ஜீன்ஸ் செக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
இப்போ நாங்கள் ஒப்பருக்காக 2250 ரூபா ஓப்பனாகவே விட்டுருக்கோம்.
2250. வணக்கம். தெரியும் நாங்கள் இன்றைக்கு எங்க நிற்கிறோம்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் மெகா கமலேஸ்வரிக்கு வந்திருந்தோம். தெரியும், ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் மாபெரும் விலைக்கழிவு உங்களுக்கு நல்ல திருவிழா கால உற்சவத்துக்காக வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 3 பீஸ் வந்து முடிஞ்சிருந்துச்சு. அந்த முடிஞ்ச 3 பீஸ் salwar எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். இன்னும் வந்து 6 நாட்கள் மட்டுமே இருக்குது 20ஆம் தேதிக்கு. இந்த 20ஆம் தேதி வரையும் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாபெரும் ஆஃபர் கொடுக்கணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிளியரன்ஸ் sale, அதாவது வந்து கிளியரன்ஸ் சேல்ல போட்டிருக்க குறிப்பிட்ட ஆடைகளுக்கு வந்து ஒரு ஆடைகள் நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னா 500 ரூபா போடுவீங்க. இதே வந்து நீங்க 4 ஆடைகளுக்கு மேல கொள்வனவு செய்தீங்கன்னு சொன்னா 250 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா salwar பாய்ஸுக்குரிய ஆடைகள்னு சொல்லி அத்தனைக்கும் வந்து கிளியரன்ஸ் சேலுக்கு அதிகமான ஆஃபர் வந்து வழங்கினோம். இங்க வந்து இப்போ அதிகமான மக்கள் வந்து கொண்டிருக்கணும், பார்க்கவே தெரியும் உங்களுக்கு வந்து அதில் போய் கொண்டிருக்கணும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது வந்து குறிப்பா அந்த புது ஸ்டாக் வந்த ஆடைகளும் அதே நேரம் இந்த கிளியரன்ஸ் சேலும் தான் பார்க்க போறோம். இன்னும் இருக்கிறது 6 நாட்கள் மட்டுமே. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முந்திரீங்களோ அத்தனை ஆடைகளை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இப்போ நாங்கள் கடைக்குள்ள போயிட்டு என்னென்ன ஆடைகள் என்னென்ன விலையில வந்திருக்கு புது ஸ்டாக் வந்த ஆடைகளை பார்ப்போம். மறக்காம உங்க சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்கி போகலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா கடைக்குள்ள போக போறோம். குறிப்பாக வந்து போன காணொலியில் வந்து அதிகமான ஆட்கள் கேட்டிருந்துச்சு நம்ம வந்து என்ன டைமுக்கு இந்த கடை ஓப்பன் பண்ணி என்ன டைம் க்ளோஸ் பண்ணுமென்னு சொல்லி. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 8 மணிக்கு காலம் 8 மணிக்கு வந்து இந்த கடை திறப்பினோம். அதே நேரம் வந்து 7 மணி இரவு 7 மணிக்கு வந்து கடை க்ளோஸ் பண்ணிடணும்னு சொல்லி இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தை வந்து குறிப்பாக நாங்கள் சொல்லி ஆகணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து நீங்கள் கார்டு பேமெண்ட் செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இப்போ நாங்கள் முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த சைட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்குது கிளியரன்சியல் ஆடைகள் வந்து போட்டிருக்கீங்கன்னா எங்களுக்கு இந்த ஆடைகள் என்னென்ன விலையில போகுது, என்ன ஆடைகள் கிளியரன்ஸ் சேல்ல போட்டிருக்கணும்னு தான் பார்க்க போறோம். அண்ணாவோட தான் நாங்கள் கதைச்செல்லாம் தெரிஞ்சு கொள்ள போறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னும் 6 நாள் தான் உங்களுக்கு இன்னும் ஆஃபர் இருக்கு. ஏன்னா 20ஆம் தேதி மட்டும் போட்டிருக்கிறீங்க.
ஓ ஆ
அதுலேயும் இந்த கிளியரன்ஸ் sale இப்போ இதில் போட்டிருக்கீங்க. என்னென்ன உடுப்புகள் வந்து கிளியரன்ஸ் சேலில் போட்டிருக்கீங்க, என்ன விலைக்கு போட்டிருக்கீங்க?
கிளியரன்ஸ் sale வந்து இப்போ நாங்கள் இப்போ ஆஃபர் போட்டு நாங்கள் 1ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி மட்டும்.
ம்
இப்போ இன்னும் ஒரு 6 நாள் மிச்சம் இருக்குது. அந்த 6 நாளுக்கு ஸ்பெஷலாக நாங்கள் கொஞ்சம் sale ஐட்டங்கள் போட்டிருக்கோம்.
ம் sale ஐட்டம் போட்டிருக்கீங்க.
ஃபுல்லாக ஸ்டாக் கிளியரன்ஸ் ஐட்டங்கள் தான்.
ம்
அது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக என்னென்றால் இதில் நீங்கள் இப்போ பார்க்குற ஐட்டங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. டிஷர்ட் இருக்குது, ப்ளவுஸ் ஐட்டங்கள் இருக்குது, ஸ்கேர்ட் ஐட்டங்கள் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு பீஸ் எடுத்தால் 500, 4க்கு மேலே எடுக்கும்போது 250 ரூபா படி போடலாம்.
4 250 ரூபா படி. அதில் இந்த கேங் பண்ணியிருக்கிற இந்த ஐட்டங்கள் எல்லாம்
250 ரூபா படி ஹேங் பண்ணியிருக்க இந்த ஐட்டம் எல்லாம் இது நாங்கள் முடிய முடிய ஸ்டாக் பண்ணி கொண்டு இருப்போம்.
20ஆம் தேதி மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுப்பீங்க.
இந்த ஆஃபர் இருக்குது.
ரைட் ரைட்,
எல்லாமே இந்தியன் ஐட்டங்கள் தான்.
இந்தியன்
ஸ்பெஷலாக நல்ல செலெக்ஷன் தான். நல்லா சைஸுகள் இருக்குது, பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ரைட். இது வந்து பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குது, மிக்ஸ் பண்ணி இருக்கு.
கேர்ள்ஸும் இருக்குது, மிக்ஸ் பண்ணி இருக்குது. ஒரு விஷயம் சொல்ல என்னென்னா சைஸ் ஐட்டங்கள் இல்லை இதில். நீங்கள் பார்த்து எடுக்கலாம், வந்து உங்களுக்கு தேவையான நீங்கள் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்துட்டு.
சாரி ஐட்டங்கள் இருக்குது.
ம்
இந்த சாரி எல்லாம் வந்து 3000 4000 ரூபா அப்படி விற்றது, 1000 ரூபா போட்டு
இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000 4000 விற்றது, இப்போ 1000 ரூபா.
1000 ரூபா போட்டு.
பல்லக்கு டிசைன் போட்ட மாதிரி இந்த மாதிரி பார்டரில் வந்து பல்லக்கு டிசைன் போட்டிருக்கு. பார்டர் வந்து இந்த மாதிரி வருது. இந்த சாரிகள் எல்லாமே இது என்ன மெட்டீரியல் என்ன வந்து இந்த சாரிகள் சாஃப்ட் காட்டனில் பார்டரில் வந்து இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் செஞ்சுக்கிறாங்க.
இது வந்து சொப் கொட்டனில் வரும். மற்றது இப்படி ஃபேன்சி சாரிகள்லேயும் இருக்குது. த்ரெட்
இந்த மாதிரி ஃபேன்சி சாரிகள் வந்து
இப்படி டிசைன்களும் இருக்குது.
இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டோன் ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்கும் செஞ்சுக்கிறாங்க. இந்த மாதிரி சாரிகள்
இது நாங்கள் முடிய முடிய ரீஸ்டாக் பண்ணிக்கிறோம். ஸ்டாக் இருக்குது, தேவையான அளவு ஸ்டாக் இருக்குது.
ஸ்டாக் இருக்கு. ம்
இன்னொரு 5-6 நாளைக்கு முடிய முடிய ஸ்டாக் பண்ணி கொண்டு இருப்போம்.
முடிய முடிய 20ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்டாக் இருக்கு.
20ஆம் தேதி மட்டும் இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. குர்தா டொப் ஐட்டங்களும் இருக்குது.
இந்த மாதிரி டொப் ஐட்டங்கள் வந்து இந்த மாதிரி.
இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரக்கூடிய மாதிரி, வேட்டிக்கு உடுத்துற மாதிரி ரிச் காட்டனில் வரும்.
இது எவ்வளோ போகுது வந்து?
இதெல்லாம் வந்து 5000 6000 ரூபா விற்றது. இப்போ நாங்கள் நல்லூருக்காக 1000 ரூபா போட்டிருக்கோம். 1000 ரூபா போட்டிருக்கோம்.
நல்லூருக்காக 1000 ரூபா போட்டிருக்கு இந்த மாதிரி.
நல்ல செலெக்ஷன் இருக்குது, பார்க்கலாம்.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி குர்தா வந்து இதுவும் வந்து த்ரெட் ஒர்க் செஞ்ச மாதிரி இந்த நெக்குக்குள்ள வந்து ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் இந்த மாதிரி பர்பிள் கலரில் இதில் வந்து விதம் விதமான டிசைனில் இருக்கு.
இப்படி பட்டை கலர்லேயும் இருக்கும்.
என்ன இதில்?
ஸ்டோன் பேக்கில் வரும். நீங்கள் சைஸுகளும் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இது வந்து கிட்ஸுன்னு வரும், சின்னாக்கள்கிட்ட குர்தா கிட் மாதிரி
இது ஓகே. குர்தா கிட் மாதிரி இது. இது வந்து பேண்ட் வருது இதில்.
பேண்ட் வருமோ சின்னாக்கள்டையா.
ஓகே ஓகே. இந்த இதுக்குள்ள ஆஹா இது வந்து சைஸ் என்ன மாதிரி என்ன வரும் வந்து இதில் பார்க்க போனால் ஸ்டாக்.
அதில் இல்லை, இதுகள் வந்து இப்போ ஸ்டாக் கிளியர்ன்றபடியாக எல்லா சைஸும் இருக்குன்னு சொல்ல தெரியாது.
சைஸ் வந்து இதில் இருக்கிற பார்த்து எடுத்துக்கொள்ளும்.
சைஸுகளை வந்து நீங்கள் அவையை பார்த்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
சரி சரி சரி.
இப்படி கலரும் இருக்குது. சில கிட்ஸ் ஐட்டம்
இந்த நல்லா இருக்குது. இந்த கலர் வந்து பாருங்க, இது கிட்ஸ் இது என்ன நல்லா இருக்கும். இதெல்லாமே வந்து 1000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி குர்தா செட் இருக்குது. இந்த மாதிரி ஷோலோட வருது பாருங்க. இந்த மாதிரி ஷோலோட வர குர்தா செட், இந்த மாதிரி பேண்டோட வர இதெல்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க இந்த செட்டில். இது வந்து நல்ல க்ரீனில் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் செஞ்சுருக்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வித் ஷோலோட வருது. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஷோலும் பிஜாமாவும் வரும்.
இதில் நிறைய குர்தா இருக்குது. நாங்கள் எல்லா குர்தாவையும் காட்டில பாருங்க. அதிகமான கலர் கோட்டில் வந்து இந்த மாதிரி குர்தா இருக்குது. எல்லாமே வந்து 1000 ரூபாய்க்கு.
நல்ல நல்ல கலர்கள் இருக்குது, வித்தியாசமான கலர்கள் இருக்குது.
எல்லாமே 1000 ரூபாய்க்கு இருக்கு.
நீங்கள் இதிலே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட சைஸை பொறுத்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
Right right.
மற்றது ஸ்பெஷலாக வேட்டி ஐட்டங்கள் இருக்குது. இப்படி நல்ல கலர்கள் இருக்குது, வித்தியாசமான கலர்கள் இருக்குது.
இந்த மாதிரி வேட்டி எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் போகுதுன்னா வேட்டி வந்து ரைட், இதெல்லாமே 1000 ரூபாய் வேட்டியா.
1000 ரூபா ரிச் காட்டனில் வரும். 1000 ரூபா. மற்றது ஃபேன்சி வேட்டி சும்மா நார்மலாக நீங்கள் உடுத்துறண்டாலும் எடுக்கலாம்.
இந்த மாதிரி வேட்டி வந்து இந்த லைன் சும்மா
வேட்டி வந்து லைன்ஸ் வரக்கூடிய மாதிரி
இதெல்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து
1000 ரூபா. மற்றது இது கொஞ்சம் ஸ்பெஷலாக சொல்லணும் என்னென்றால் இது 9க்கு 5 வேட்டி, சைஸ் கூடின வேட்டி.
இது சைஸ் கூட. ஓகே.
9க்கு 5 எங்கேயும் இந்த விலைக்கு எடுக்க மாட்டீங்க. கூடுதலாக அந்த குருக்களுக்கு கொடுத்துருவாங்கல்ல, அந்த தார்பாய்ச்சி கொடுத்துற வேட்டிகள் இருக்குல்ல, அந்த ஐட்டங்களில் வரும்.
குறுக்களை கொடுக்குற வேட்டியா? ரைட் ரைட், பெரிய சைஸ்.
இதுலேயும் நீங்கள் நல்ல கலர்கள் இருக்குது பார்க்கலாம். 1000 ரூபா, வெறும் 1000 ரூபா.
இந்த இதுலேயே வந்து பாருங்க, இது வந்து கலரான வேட்டி
ஓ 8க்கு 4ம் இருக்குது, 8 முளை வேஷ்டி 4 முளை சால்வையும் இருக்குது, 9க்கு 5ம் இருக்குது. இதில் நீங்கள் ஒயிட்டும் பார்க்கலாம், வேறு கலர் பார்த்து எடுக்கிறனாலும் எடுக்கலாம். 1000 ரூபா, சகலதும் 1000 ரூபா.
எடுத்துக்கொள்ளலாம். 1000 ரூபா இதுக்குள்ளே இருக்குது தானே எல்லாமே.
இதுக்குள்ளே எல்லாம் இருக்குது. நாங்கள் முடிய முடிய ஸ்டாக் பண்ணி கொண்டு இருப்போம்.
சரி சரி, ஓகே. இந்த மாதிரி பட்டு பாவாடையும் வந்து இருக்கு. இது என்ன ப்ரைஸ் மாதிரி போகுதுன்னா எல்லாமே 1000 ரூபா.
ப்ளவுஸ் வரும். இதுவும் 1000 ரூபா தான். எல்லாமும் 1000 ரூபா.
அதாவது இந்த பாக்ஸுக்கு இருக்கிறது எல்லாமே 1000 ரூபாய் வருது பாருங்க.
இதெல்லாம் வந்து 1000 ரூபா தான்.
இந்த மாதிரி பட்டு பாவாடை இந்த மாதிரி வருது பாருங்க.
இதெல்லாம் நீங்கள் நார்மலான டைமில் 4000 5000 ரூபா கொடுத்து எடுக்கிற ஐட்டங்கள் இப்போ ஒப்பருக்கு உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு வருது.
ஆஹா.
நல்லூர் சீசனுக்காக இந்த 5 நாளும் இந்த ப்ரைஸுக்கு இருக்கும். பிறகு ப்ரைஸ் மாறிடும்.
ப்ரைஸ் மாறிடும்.
மற்றது பஞ்சாபி ஐட்டம் இருக்குது. முக்கியமாக சொல்லணும், பஞ்சாபி நல்ல செலெக்ஷன், நல்ல கலர்கள் இருக்குங்க.
இங்கே இருக்க பாக்ஸில் வந்து பஞ்சாபி. Okay okay right.
பஞ்சாபியும் நீங்கள் எல்லா சைஸும் இருக்குது, தரலாம், தரக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நார்மலாக இது வந்து ஒரு மீடியத்திலிருந்து எக்ஸல் மட்டும் வரும்.
எல்லா சைஸும் சின்ன பிள்ளைகள் பெரிய மட்டும் இருக்கா? இந்த மாதிரி ஷோலோட இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து 2000.
2000 ரூபா. பட்டு ஷோலில் வரக்கூடிய மயம் இருக்குங்க.
ஆஹா.
பட்டு ஷோல் இது பிஜாமாவில் வரும்.
இந்த செட்டுக்கு வந்து
இதில் குறிப்பிட்டு சொல்லணும், இந்த டிசைனில் நீங்கள் சைஸ் வேணுமெண்டா எடுக்கலாது. ஒரு சிலரில் ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது.
இந்த மாதிரி வருது பாருங்க. இதெல்லாமே வந்து 2000 ரூபாய்.
2000 ரூபா.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு ஷோல் வரும். என்ன பட்டு ஷோல் வருது.
பட்டு ஷோல் வருது, பிஜாமா லெகின்ஸில் வருது.
பியாமா வந்து இந்த மாதிரி ரேட்டில் வருது. இது எல்லாமே வந்து 2000 ரூபாய் பாருங்க.
2000 ரூபாய்க்கு வருது. இங்கே இது இந்த ஷோவில் பாருங்கள் எப்படி த்ரெட் பேக்கில் வருது.
இதெல்லாமே வந்து 2000 ரூபாய்க்கு இருக்கு. இதில் இருக்குது. இதில் நாங்கள் இப்போ பார்த்த எல்லா ஆடைகளும் வந்து 20ஆம் தேதி வரைக்கும் இருக்குது.
20ஆம் தேதி மட்டும்.
இதெல்லாமே வந்து கிளியரன்ஸ் sale போட்டிருக்கணும். உங்களுக்கு இதில் இருக்கிற ஆடைகள் நாங்கள் காட்டினதெல்லாம் மிக மிக விலை குறைவாக வந்து போட்டிருக்கணும்.
மற்றது குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னென்றால், இப்போ எங்கிட்ட இருக்க நல்ல செலெக்ஷன் இருக்குது. நீங்கள் எவ்வளோக்கு முன்கூட்டி வந்து எடுக்க முடியுமோ அவ்வளோ முன்கூட்டி எடுக்கும்போது இதில் இருக்க சைஸுகள் கலர்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல செலெக்ஷன் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல செலெக்ஷன்
மற்றது இதை முடிய முடிய நாங்கள் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு இருக்கோம்.
ரீஸ்டாக் பண்ணுவீங்க.
ரீஸ்டாக் பண்ணி 20ஆம் தேதி மட்டும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு இருக்கோம்.
20ஆம் தேதி மட்டும் ரீஸ்டாக் பண்ணுவீங்க. இதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கிளியரன்ஸ் சேலில் வச்சிருக்கிற மிக மிக விலை குறைஞ்ச ஆடைகளை பார்த்துருந்தோம். அதே நேரம் நாங்கள் சொல்லியிருந்தோம் கல்யாணி காட்டன், அதே நேரம் 3 பீஸ், இந்த ரெண்டும் வந்து ஸ்டாக் முடிஞ்சிருந்தது. அதிகமான மக்கள் வந்து கொள்வனை செய்து இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் முதலாவதாக வந்து Kalyani cotton saree.
Kalyani cotton,
Kalyani cotton saree வந்து இந்த சாரி எல்லாம் வந்து முதல் என்ன விலை போனது, இப்போ என்ன விலை போகுது?
கல்யாணி சில்க் இது. இந்த கல்யாணி சில்க் வந்து முதல் நாங்கள் 2500 3 பீஸ் 6750 ரூபாய்க்கு கொடுத்தனாங்க.
ம்
இப்போ நாங்கள் இது திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இப்போ.
ரூபாய்க்கு கொடுத்தீங்க. ம்
ஆனால் நல்ல கலர் செட்டுகள் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இதில் வித்தியாசமான கலர்.
இதில் பார்க்கலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ரீன், இந்த மாதிரி ஜெலோன்னு சொல்லி இதில் பார்க்கலாம். வேறு விதம் விதமான கலர் செட் எல்லாம் வந்து இருக்கு பாருங்க. இந்த மாதிரி
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 கலர் வரும். இப்போ நாங்கள் இந்த நல்லூர் சீசனுக்காக 2000 ரூபா ஓப்பனாகவே விட்டுருக்கோம்.
ரைட் ரைட் 2000 ரூபா.
இப்போ நார்மலாகவே நீங்கள் 2000 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து ரெண்டாவது நாங்கள் பார்க்க போகிறது வந்து விசிறி காட்டன். இந்த மாதிரி காட்டன் சாரி வந்து பார்க்க போகிறோம். இந்த சாரியில நாங்கள் உங்களுக்கு முதல் வந்து காட்டியிருந்தோம். இந்த சாரியெல்லாம் முதல் என்ன விலை போனது, இப்போ என்ன விலை போகும்?
3500 3000 ரூபா கொடுத்து நாங்கள் திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கபடியாக 2750 ரூபா படி ஓப்பனாகவே விட்டுருக்கோம்.
2750 ரூபாய்.
2750 ரூபாய்க்கு நீங்கள் எத்தனை பீஸும் எடுக்கலாம், ஓப்பனாகவே எடுக்கலாம். 3 பீஸ் 2 பீஸ் இல்லை, எத்தனை பீஸும் நீங்கள் எடுக்கலாம்.
ஆஹா, அப்படி இல்லை, எத்தனை பீஸும் எடுத்துக்கொள்ளலாம்.
2750 ரூபாய்க்கு அதிகமான ஆஃபர்ஸ் வந்து இருக்குது.
முதலும் விட இன்றைக்கு அதிகமான ஆஃபரில் போகும்.
இதுலேயும் நீங்கள் செட் கலருக்கு எடுக்கலாம். ஒரே மாதிரி உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் தரலாம்.
இந்த பாருங்க, இதில் வந்து நல்ல நல்ல கலர் இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் நல்லூருக்கு வந்து இன்னும் நாட்கள் இருக்குது முந்துங்கள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர் கோட்டில் இருக்குது. வந்து
இதை நீங்கள் பார்க்கலாம். இதில் டிசைன்கள் பாருங்கள், இப்படி வந்திருக்கு. இப்போத்தைய மாடல் தான், கொப்பர் டிசைனில் வரும்,
ஃபுல்லாக பொடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கொப்பர் டிசைனில் வரும். எட்டு எட்டு இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி கலரில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஒர்க் பண்ணி வரும். ப்ளவுஸ் பீஸ் வந்து பிளைனாக வரும், பார்டர் கலருக்கே வரும்,
20ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் எல்லாமே வந்து நீங்கள் எவ்வளோத்துக்கு முந்துறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் விலை குறைவாக வந்து எங்கேயுமே நீங்கள் எடுக்க முடியாத விலைக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
நாங்கள் இப்போ அடுத்த சாரி நாங்கள் பார்ப்போம். இந்த சாரி தான் நாங்கள் ரெண்டாவது பார்க்க போகிறது. இந்த சாரி எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொட்டன் சாரி. இந்த சாரி வந்து முதல்ல என்ன விலை போனது, இப்போ என்ன விலை போகுதுன்னா
காட்டன் சாரி, இந்த காட்டன் சாரி இப்போ நீங்கள் இந்த ரெக்கில் ஃபுல்லாகவே 1000 ரூபாய்க்குள்ளே தான் பார்க்க போறீங்க.
இதில் இருக்கிற சாரி எல்லாமே வந்து 1000 ரூபாய்க்குள்ளதான்.
1000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். தனி தனி காட்டனில் வரும்.
இந்த மாதிரி
பிளெயின்லேயும் இருக்குது, பிரிண்ட்லேயும் இருக்குது. இதெல்லாம் வந்து நாங்கள் முதல் 3000 ரூபா 4000 ரூபா அப்படி விற்றது.
சாரீஸ்
இப்போ நாங்கள் நல்லூர் சீசனுக்காக 1000 ரூபாய்க்காக ஃபுல்லாகவே இது பண்ணி வச்சுருக்கோம்.
இது எல்லாமே 1000 ரூபா.
இது எல்லாமே 1000 ரூபா. பட் இதில் நீங்கள் இப்படி பிரிண்ட் அந்த மாதிரியும் பார்க்கலாம். இப்படி சிம்பிள் காட்டனில், அப்படி டிசு காட்டனில் வரும்,
இது வந்து இந்த மாதிரி இதில் பிரிண்டட்ல வருது என்ன, இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது.
பிரிண்டட்ல வரும். இப்படி நல்ல கலர், வித்தியாசமான கலர்கள் இருக்குது.
இது வந்து டிஷ்யூ மெட்டீரியல் வருது என்ன, டிஷ்யூ மெட்டீரியல்.
டிஷ்யூ மெட்டீரியலில் வரும். நல்லூருக்காக நாங்கள் இதை 1000 ரூபா சாரி வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம்.
ரைட்.
நீங்கள் வந்து இதை முடிய முடிய நாங்கள் ஸ்டாக் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாணி காட்டன் அதிகமான சாரிகள் வந்து இந்த நாங்கள் போட்ட காணொலியை பார்த்து கல்யாணி காட்டன் சாரி எடுத்து கல்யாணி காட்டன் முடிஞ்சு போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம் கல்யாணி காட்டன் சாரி. இந்த சாரி எல்லாம் வந்து முதல் போட்ட விலையை விட இன்னும் அதிகமான விலை வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிருக்கீங்க. இது இந்த விலை என்ன மாதிரி போகுதுண்ணா?
இது நாங்கள் முதல் வந்து 3 பீஸ் 8400 ரூபாய்க்கு கொடுத்த நாங்கள். இப்போ வந்து நாங்கள் ஓப்பனாக விட்டுருக்கோம். ஒரு பீஸ் என்றாலும் 2800 ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு பீஸ் 2800.
2800 முதல் 3000 3500 ரூபாய்க்கு போனது. இப்போ நாங்கள் நல்லூருக்காக இன்னும் ஒரு 5 நாளைக்கு மட்டும் 2800 ரூபாய்க்கு போட்டுருக்கோம்.
2800 ரூபா. கிட்டத்தட்ட 1000 ரூபா வந்து ஒரு பீஸுக்கு குறையுது.
ஒரு பீஸுக்கு குறைய வருது. ஆனால் நல்ல கலர் செட்டுகள் வந்திருக்கு. இப்போ திரும்ப ஸ்டாக் பண்ணதில் கலர்கள் கொஞ்சம் வித்தியாசமான கலர்கள் வந்திருக்கு.
விதமான கலர் செட் வந்து
நீங்களே பார்க்கலாம், கொஞ்சம் வித்தியாசமான லைட் கலர்கள் இருக்குது.
இந்த மாதிரி சாரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 2800 ரூபாய்க்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
800 800.
நீங்கள் முதல் பார்த்ததை விட இப்போ இன்னும் வந்து விலை குறைச்சிருக்கணும். இந்த திருவிழா சீசனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்கிறது வந்து 5 நாட்கள் மட்டுமே.
5 நாளைக்கு மட்டும்.
அதாவது 20ஆம் தேதி வரைக்கும் வந்து நீங்கள் இந்த சாரிலாம் பெற்றுக்கொள்ளலாம். கல்யாண காட்டன் சாரி. இதுலேயும் வந்து கலர் கோட் இருக்கு வந்து பாருங்க. இந்த மாதிரி கலர் கோட் எல்லாம் வந்து இருக்கு.
இப்படி வித்தியாசம்
பிளாக் கோடை வந்து இந்த மாதிரி கலர் கோட் எல்லாம் இருக்கு. நிறைய கலர் செலெக்ஷன் வந்து இதில் இருக்கு. நீங்க வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கு. இதெல்லாம் வந்து கல்யாணி காட்டன் சாரி. இந்த கவுண்டர்ல நிறைய இருக்கு. நீங்க வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கு. இதெல்லாம் வந்து இப்போ ரீஸ்டாக் பண்ண சாரி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா salwar ஐட்டம்.
சாரி ஐட்டங்கள். அடுத்து வந்து நாங்கள் salwar ஐட்டங்கள் பார்ப்போம். salwar
இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பீஸ் வந்திருக்கு. இதெல்லாமே வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கணும். நீங்கள் முடிஞ்சுதுன்னு சொல்லி அதிகமாக வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பீஸ் செட் இருக்குது. இந்த மாதிரி 3 பீஸ் எல்லாம் வந்து இப்போ என்ன மாதிரி விலைக்கு போடுறீங்க நீங்கள்?
இது முதல் வந்ததை விட இப்போ கொஞ்சம் கலர் செட்டுகள் வந்திருக்கு. புதுசாக நல்ல செலெக்ஷன் வந்திருக்கு.
இந்த மாதிரி 3 பீஸ்
சைஸுகளும் இருக்குது. இங்கே பாருங்க, வித்தியாசமான கலர்கள் இருக்குது.
என்ன மெட்டீரியல் இருக்குண்ணா? இதெல்லாம் வந்து பியூர் காட்டனில் வந்துருக்கு.
இது வந்து காட்டன், பியூர் காட்டனில் வரும்.
இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது. என்ன பிரிண்டட்ல ஷோலும் வந்து ஃபுல் பாடி ஃபுல்லாயே பிரிண்டட்ல வருது பாருங்க.
பிரிண்டட்ல ஷோல் வரும்.
பாடி ஃபுல்லாயே வந்து பிரிண்டட்ல வந்து இந்த மாதிரி ஷோலும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரிண்டட்லாம் வருது. இந்த பொட்டம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி வருது. இதுல வந்து வேற வேற கலர் கோட்ல இருக்கு.
வேறு வேறு கலர் இருக்குது. டிசைனும் வெவ்வேறு டிசைனில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
டிசைனும் வந்து வெவ்வேறுல மாறும். இது என்ன ப்ரைஸ்ல போகுது?
3 பீஸ் வந்து 3750 ரூபாய்க்கு வருது. 750 ரூபாய்க்கு வருது.
3750 ரூபாய்க்கு வந்து 3 பீஸ் வருது. இதுல வந்து
இதில் நீங்கள் நல்ல கலர்கள் பார்க்கலாம். வித்தியாசமான கலர்கள் இருக்குங்க.
இந்த பாருங்க, இதுல எல்லாம் வந்து விதம் விதமான கலர்ல இருக்கு. இந்த மாதிரி 3 பீஸ். இந்த 3 பீஸ் எல்லாம் வந்து 3750 ரூபாய்க்கு வந்துருக்கு.
750.
இதுலயும் வந்து வேற வேற கலர் செட் இருக்கு.
வேறு வேறு கலர் இருக்குது. டிசைனும் வந்து வெவ்வேறு டிசைன் எடுக்கலாம்.
டிசைன்
சைஸுகளும் வந்து எல்லா சைஸுகளும் இருக்குது.
வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பியூர் காட்டன்ல இருக்கு.
பியோ காட்டனில் வரும் 3 பீஸ்.
ரைட் ரைட். இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்களுக்கான ஜீன்ஸ் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்க வந்து இந்த ஜீன்ஸ் வந்து இப்போ என்ன விலை குறைச்சிருக்கிறீங்களா? என்ன மாதிரி போகுது?
இது வந்து நாங்கள் முதல் 2500 3000 ரூபாய்க்கு கொடுத்த ஜீன்ஸ் இதுகள். இப்போ நாங்கள் ஒப்பருக்காக 2250 ரூபா ஓப்பனாகவே விட்டுருக்கோம்.
2250 ரூபாய்க்கு வந்து இந்த 20ஆம் தேதி வரைக்கும் நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கு.
250 ரூபாய்க்கு ஓப்பனாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல வித்தியாசமான கலர்கள் இருக்குது.
இந்த மாதிரி டெனிம், இந்த மாதிரி டெனிம் எல்லாம் வந்து 2250 ரூபாய்க்கு வந்து ஸ்ட்ரெச்சபிள் ஜீன்ஸ் வந்து பாருங்க. டெனிம் ஜீன்ஸ் இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சபிள். இந்த மாதிரி டெனிம் மெட்டீரியலையும் இருக்கு, இந்த மாதிரி பிளேன்லையும் இருக்கு. இந்த மாதிரி இது வந்து என்ன மெட்டீரியல்னா
பிளைன்லேயும் இருக்கும். இதுவும் டெனிம் தான். சொப் காட்டனில் வரும்.
சோக் காட்டன்.
டெனிம் சொப் காட்டனில் வரும்.
Okay okay. இது வந்து ஸ்ட்ரெச்சபிள் தானே?
இதில் இப்படியும் ஸ்ட்ரெச்சபிள்
ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியலில் வருது. ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் இந்த மாதிரி பிளாக்லேயும் வருது, இந்த மாதிரியும் வருது.
சேடட் வந்த மாதிரியும் இருக்குது. அது பிளைன், இது கொஞ்சம் எடுக்கிற சேடட் வரக்கூடிய மாதிரி.
இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷேடட் வந்த மாதிரி வருது. இது எல்லாமே வந்து ஸ்ட்ரெச்சபிள் டெனிம் வந்து இந்த ப்ரைஸ் எல்லாம் வந்து 2250 ரூபாய்க்கு வந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர்லாம் வந்து விதம் விதமான கலர் இருக்குது. இதில் இருக்கிற எல்லா ஜீன்ஸும் வந்து 2250 ரூபாய்க்கு.
2250. இது வந்து காட்டன்ஸ் டெனிம் மாதிரி தான்.
இது ஸ்ட்ரெச்சபிள் தான், ஸ்ட்ரெச்சபிள் வருது.
எல்லாமே ஸ்ட்ரெச்சபிள் தான்.
இது வந்து சைஸ் என்ன மாதிரி இருக்குது உங்கள்கிட்ட வந்து?
சைஸ் வந்து நீங்கள் நார்மலாக 30லேருந்து 40 மட்டும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த டெனிம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வரும் 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 2250 ரூபாய்க்கு வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும்.
250.
இதில் வந்து ஆண்களுக்கான டெனிம் இதில் இருக்குது. இப்போ அதே மாதிரி வந்து நாங்கள் முதல் சொன்ன விஷயம், இந்த கடை வந்து என்ன டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது அந்த சொல்லுங்க.
கடை வந்து நாங்கள் காலையில் 8, 8:30லேருந்து ஈவினிங் 7, 7:30 மட்டும் இருப்போம்.
8லேருந்து
இன்னொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்லணும் என்னென்றால், நீங்கள் கீழ்த்தளத்தில் நீங்கள் முதல் காணொலியில் பார்த்துருப்பீங்க, நல்ல செலெக்ஷன் பார்த்துருப்பீங்க.
ம்
அதே செலெக்ஷன் இப்போ நாங்கள் எல்லாத்தையும் காட்டல, அப்படியே குறிப்பிட்ட ஒரு 2-3 டிசைன் தான் காட்டினாங்க. அதே செலெக்ஷன் திருப்பி நாங்கள் ரீஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் அதே விலைக்கு வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
அதே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்.
ம்
மற்ற செலெக்ஷனும் வேண்டிய அளவு இருக்குது, முடிய முடிய ஸ்டாக் பண்ணி கொண்டு இருப்போம். மற்றது ப்ரைஸும் வந்து நீங்கள் 20ஆம் தேதி மட்டும் வந்து எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிளாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட், இருக்கும் ப்ரைஸ். இன்னும் வந்து குறுகிய நாட்கள் மட்டுமே. இந்த 20ஆம் தேதியில் வந்து நாங்கள் இதில் இப்போ பார்த்த ஆடைகள் எல்லாமே வந்து அதிகம் அதிகம் வந்து ஆஃபர் வழங்கியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் வந்து எங்கேன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் வந்து mega kamaleswary உங்களுக்கு தெரியும், யூனிவர்சிட்டி ஆஃப் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி பில்டிங்குக்கு முன்னுக்கே வந்து ஆப்போசிட்டாக வந்து இருக்குது. அதாவது பவர் ஹவுஸ் ரோட்டில் வந்து இருக்குது இந்த mega kamaleswary. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த காணொலி உங்களுக்கு பிரியசன காணொலியாக இருக்குமென்னு நம்புறேன். இன்னும் இருக்கிறது 5 நாட்கள், அதாவது வரும் 20ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ன்றதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இந்த காணொலி வந்து புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை மாதிரி இன்னும் நல்ல காணொலி நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.